இன்றைக்கு எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா? சுகமா இருக்கீங்களா? சந்தோஷமா இருக்கிறீங்களா? அல்லது சோர்வா இருக்கிறீங்களோ? கலக்கமா இருக்கிறீங்களோ? ஒன்றும் நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லி விரக்தியா இருக்கிறீங்களோ? பயப்படாதங்க. இன்றைக்கும் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். ஆண்டவர் என்ன சொல்றாருன்னு கவனித்து அதற்கு அர்ப்பணித்து கொண்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதம் நடக்கும். சரி, இன்னைக்கு என்ன சொல்றாருன்னா, எரேமியா 4ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்துல, இனி நீ அலைந்து திரிவது இல்லை. ஆண்டவர் சொல்றார், என் மகனே மகளே, இனி நீ அலைந்து திரிவதில்லை. ஒரே அலைச்சலா இருக்குது, இந்த வேலை எனக்கு டிரான்ஸ்ஃபர் கிடைச்சா நல்லது, அலைய வேண்டியது இருக்குது அப்படின்னு கலங்குறீங்களா? பிஸ்னஸ்ல ஒரே அலைச்சல் தான், அதுக்கேற்ற பலனை பார்க்க முடியல அப்படின்னு உள்ளத்துல கலங்குறீங்களா? மகளுடைய காரியம் மகனுடைய காரியமா அலைச்சல் தான், அலைந்து கொண்டே இருக்கிறோம், பேசிக்கொண்டே இருக்கிறோம், ஒன்றும் நடக்க மாட்டேங்குது, அலைந்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலை. என்ன காரியம் முடியும்னு பார்த்தா முடிய மாட்டேங்குது, ஒரே பிரச்சனை தொடர்ந்துகிட்டே இருக்குது, அலைச்சலாக்கு நீ கலங்குறீங்களா? ஆண்டு சொல்றாரு, நீ இனி அலைந்து திரிவதில்லை. அப்ப இன்றையிலிருந்து ஒரு மாற்றம் வரப்போகிறது. அதுக்கு என்ன செய்யணும்? ஆண்டு சொல்றாரு, நீ உன் அருவருப்புகளை என் பார்வை நின்று அகற்றி விட்டால் நீ அலைந்து திரிவதில்லை. அப்ப ஆண்டவருக்கு பிரியமில்லாத ஏதோ காரியம் உன்னுடைய வாழ்க்கையில இருக்கலாம், தெரியாது. நீங்க தான் உள்ளத்தை சோதித்து பார்க்கணும். அதனால தான் இந்த அலைச்சல் முடிவே வர மாட்டேங்குது, பிரச்சனைக்கு முடிவே வர மாட்டேங்குது, நான் தேடுகிற காரியத்துக்கு முடிவே வரல, அலைஞ்சிக்கிட்டே இருக்கிறேன், ஆபீஸ் ஆபீஸா அலைகிறேன், ஆட்கள் ஆட்களா அலைகிறேன், எல்லாம் பார்க்குறேன், ஒன்றும் நடக்க மாட்டேங்குதுன்னா ஆண்டவர் அருவருக்கிற ஏதோ ஒரு காரியம் உங்கள்கிட்ட இருக்கலாம். ஏதோ ஒரு பாவம், ஏதோ ஒரு மீறுதல், ஏதோ ஒரு ஆண்டவரை துக்கப்படுத்துகிற காரியம். உள்ளத்தை சோதித்து பாருங்க, உங்களுடைய குடும்பத்தின் காரியங்களை ஆராய்ந்து பாருங்க, அதை மாற்றுங்க. அநேகர் 1-2 இல்ல பலர் இந்த நாட்கள்ல நம்முடைய செய்தியை கேட்டு சொன்னது, எங்க வாழ்க்கையில ஒன்றும் நடக்கலை, வீடு கட்டு காரியம் முடியல, பிள்ளைகள் காரியத்துல இப்படி நிறைய அலைச்சல். அப்ப என்னன்னு யோசித்து பார்த்தா வீட்டுக்குள்ள ஜாதகம் எழுதி வச்சிருந்தாங்க. கிறிஸ்தவங்க கூட ஜாதகம் எழுதி வைத்து வீட்டில் வச்சிருந்தாங்க. அந்த ஜாதகத்தை எடுத்து எரிச்ச உடனேயே எல்லாம் மாறிட்டு, சூழ்நிலை நீங்கிட்டு ஆசீர்வாதம் வந்துட்டு. அப்படி ஏராளமாக ஆயிரக்கணக்கான பேர் சாட்சி சொல்லி இருக்கிறதை நான் பார்த்து ஆச்சரியப்பட்டு போனேன். கிறிஸ்தவங்க வீடுகளை கூட ஜாதகமான்னு சொல்லி, பிறந்த நேரம் என்ன, நல்ல நேரம் கெட்ட நேரம், நீங்க பிறந்த நேரத்தை வச்செல்லாம் உடைய வாழ்க்கையை கணிக்க முடியாது. ஒரு தவறான நம்பிக்கையை மக்களுடைய மனதில் விதைத்து அதை நம்பிக்கொண்டு தன்னுடைய வாழ்க்கையை அழித்து கொண்டிருக்கிற மக்கள் தான் அநேகம். ஆண்டவருடைய கரத்துல தான் நம்முடைய வாழ்க்கை இருக்கிறது. அவருக்கு தெரியும் எல்லாமே நம்ம ஆண்டவரை பார்க்கறதுக்கு பதிலாக ஜாதகத்தின் மீது வைக்கிற நம்பிக்கை, இருதயத்துல தேவனை விட்டு விலகுவது, இப்படி தவறான நம்பிக்கை என்கிற அருவருப்புகள் உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடும். அதை அப்புறப்படுத்துங்க. அதன் மீதெல்லாம் நம்பிக்கை வைக்காதங்க. அது மனிதர்கள் நம்மை வசப்படுத்தி நம்ம வைத்த பணம் சம்பாதிப்பதற்கு எழுதி வைத்திருக்கிற காரியம். அதில் பின்னால் இருப்பது பிசாசனுடைய கிரியை என்பதை அறிந்து கொள்ளுங்க. சாத்தான் தந்திரமாய் நம்முடைய இருதயத்தை தேவனை விட்டு விலக செய்து நம்மை உண்டாக்கின ஆண்டவரை விட்டு நம்முடைய இருதயத்தை விலக்கி தவறான நம்பிக்கைக்குள்ளே வைக்க பிசாசு பயன்படுத்துகிற ஆயுதம். அந்த காரியத்தை நீங்க அப்புறப்படுத்தின உடனே காரியம் வாய்க்கும், காரியம் ஜெயமாகும். இப்படி ஆயிரக்கணக்கான பேர் சாட்சி சொன்னதை நான் பார்த்திருக்கிறேன். உங்க வாழ்க்கையில கூட இப்படி ஏதோ ஒன்று, அதே மாதிரி ஏதோ ஒரு காரியம், தேவன் அருவருக்கிற ஒரு காரியம் உங்க வாழ்க்கையில இருக்கலாம். அதை சோதித்து பாருங்க. அதை அப்புறப்படுத்தின உடனே அலைச்சல் இல்லாதபடி காரியத்தை உடனே ஆண்டவர் வாய்க்க பண்ணுவார். இன்றைக்கு வாய்க்க பண்ணுவார். உங்களுக்காக அந்த காரியத்தில் அற்புதம் செய்வார். இஸ்ரவேல் மக்கள் வனாந்தரத்துல 40 வருஷம் அலைந்து திரிந்தார்கள். ஏன் அந்த அலைச்சல்? அவங்க கர்த்தர் அருவருக்கிற விக்கிரக ஆராதனை, விபச்சார வேசித்தனத்துக்கு இடம் கொடுத்தாங்க. ஆண்டவரை முறுமுறுத்தாங்க, தேவனை துக்கப்படுத்தினாங்க. அதனால வனாந்தரத்தில் அலைந்து திரிந்தார்கள் என்று பார்க்கிறோம். அப்போ உங்க வாழ்க்கையில ஏன் இந்த அலைச்சல் என்பதை யோசித்து பாருங்க. ஆண்டவருக்கு பிரியமில்லாத அப்புறப்படுத்தி ஒப்பு கொடுத்த உடனேயே காரியம் வாய்க்கும், காரியம் ஜெயமாகும். இன்றைக்கு ஆண்டவர் அற்புதம் செய்வார். உங்களோட பேசுறாருல, உங்களுடைய உள்ளத்துல உங்களுடைய வாழ்க்கையில என்ன அருவருப்பு இருக்குதுன்னு உடனே நீக்கி போடுங்க. உடனே அற்புதத்தை காண்பீங்க. ஆண்டவரே, உமக்கு பிரியமில்லாத உம்மை துக்கப்படுத்துகிற எந்த அருவருப்புகளும் எங்களுக்கு வேண்டாம். அவைகளை எல்லாம் அப்புறப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். இனி அலைச்சல் இல்லாதபடி எல்லாவற்றிற்கும் முடிவை நீர் தருகிற அன்பிற்காக ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஆமென்.